நடிகர் arjun ஒரு புகழ்பெற்ற தென்னிந்திய திரைப்பட நடிகரும் இயக்குனரும் ஆவார். இவரது தந்தை ஜே சி ராமசாமி ஒரு முன்னாள் புகழ்பெற்ற கன்னட திரைப்பட நடிகர் ஆவார். arjun தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி ஆகிய மொழி திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவர் அதிகமான சண்டை காட்சிகளின் திரைப்படங்களில் நடித்ததால் இவருக்கு ஆக்ஷன் கிங் எனும் பட்டம் வழங்கப்பட்டது. ஆக்ஷன் கிங்கின் இளைய மகள் அஞ்சனா arjun சினிமா ஹீரோயினாக ஆகாமல் நன்கு படித்து தனக்கான தொழிலை தேடி கண்டுபிடித்து பழங்களை வைத்து ஹேண்ட்பேக் செய்யும் பிசினஸ் செய்து வருகிறார். அவர் பழத்தோலை வைத்து விதவிதமாக ஹேண்ட்பேக் செய்ய முடியும் என்பதை கண்டுகொண்ட அஞ்சனா அந்த பிசினஸை சிறப்பாக நடத்தி வருகிறார். அர்ஜுனின் இளைய மகள் அஞ்சனா சினிமா பக்கமே வராமல் சைலண்டாக ஒதுங்கி தொழிலதிபர் ஆகிவிட்டார். அர்ஜுனின் மூத்த மகள் ஐஸ்வர்யா நடிகையாக தமிழ் மற்றும் கன்னட படங்களில் கலக்கி வருகிறார். தற்பொழுது சில படங்களில் வில்லன் கதாபாத்திரங்களும் arjun அவர்கள் நடித்து வருகிறார். இவர் பல சூப்பர் ஹிட் படங்களில் தனது சண்டை காட்சிகள் மூலம் ரசிகரையும் கவர்ந்து வருகிறார். தமிழ் சினிமாவில் ஆக்ஷன் கிங் என அழைக்கப்பட்டவர் தான் இவர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.